வணக்கம். புன்னகையோடு ஸ்கேட்டிங் செய்து விளையாடிய நடிகர் vijay இணையத்தில் ட்ரெண்டாகும் வீடியோ. அப்படி நடிகர் vijay அவர்கள் எந்த ஊரில் இப்படி ஸ்கேட்டிங் செய்து விளையாடினார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தற்போது நடிகர் vijay அவர்கள் நடித்து வரும் goat படத்திற்கான ஷூட்டிங் மிக விரைவில் முடிவடைகிறது. அதன்படி தற்போது goat படத்திற்கான இறுதிக்கட்ட ஷூட்டிங் நடைபெற்று வருகிறது. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்ததாக நடிகர் vijay அவர்கள் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடிக்க இருக்கிறார். அதன் பின்னர் அரசியல் பயணத்தை தொடங்க இருக்கிறார் நடிகர் vijay. இதனால் இந்த இரண்டு படங்களுக்கும் ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் நடிகர் vijay அவர்கள் ஸ்கேட்டிங் செய்து போன்ற வீடியோ ஒன்று வெளியாகி இணையத்தில் ட்ரெண்டானது. இந்த வீடியோவில் சிறுபிள்ளை போல நடிகர் vijay அவர்கள் ஷூட்டிங் நடைபெறும் இடத்தில் ஸ்கேட்டிங் பயிற்சி மேற்கொண்டார். இந்த நிலையில் இந்த வீடியோ எங்கு எப்போது எடுக்கப்பட்டது என்று ரசிகர்கள் பலரும் கேள்வி எழுப்பி வந்தனர். அதன்படி இந்த வீடியோ எங்கு எப்போது எடுக்கப்பட்டது தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது goat படத்தின் ஷூட்டிங் பல்வேறு கட்டங்களாக பல்வேறு நாடுகள் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்றது. சமீபத்தில் கேரளாவில் நடைபெற்ற goat படத்திற்கான ஷூட்டிங் தற்போது ரஷ்யாவில் நடைபெற்று வருகிறது. இந்த ஷூட்டிங்கிற்காக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக துபாய் வழியாக நடிகர் vijay அவர்கள் மாஸ்கோ சென்றார். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் தொடர்ந்து 2 வாரங்களுக்கு இந்த படத்தின் ஷூட்டிங் நடைபெறவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் ஒட்டுமொத்த ஷூட்டிங்கையும் நிறைவு செய்துவிட்டு படக்குழுவினர் நாடு திரும்ப உள்ளனர். வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு vijay உள்ளிட்ட படக்குழுவினர் சென்னை திரும்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் சிறுபிள்ளையை போல நடிகர் vijay அவர்கள் ஸ்கேட்டிங் பயிற்சி மேற்கொண்ட வீடியோவானது ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் எடுக்கப்பட்டது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அதை பகிர்ந்து வருகின்றனர். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ வீதியில் ஸ்கேட்டிங் பயிற்சி மேற்கொண்டு குழந்தை தனத்தை வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய நடிகர் vijay அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.